அனைவருக்கும் வணக்கம். இன்றைய லீகல் அப்டேட்ஸ் வழக்கு என்ன என்பதையும், அது என்ன டிசைட் பண்ணார்கள் என்பதையும், என்ன வழக்கு, அந்த உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்ன என்பதையும் பார்ப்போம். என்ன வழக்கு என்றால், Praveen Kumar Jain versus Anju Jain, 2024 Live Law Supreme Court page number 969. இந்த வழக்கை விசாரித்து தீர்ப்பு வழங்கிய நீதியரசர்கள் யார் என்று சொன்னால், Vikram Nath justice and Prasanna B Varale. இந்த இரண்டு நீதியரசர்கள் தான் இந்த லீகல் அப்டேட்டில் இருக்கின்ற இந்த வழக்கினுடைய தீர்ப்பை வழங்கினார்கள். என்ன சொல்றேன்? முதல்ல court culled out the following factors that required due weightage while deciding the permanent alimony under section 25 of Hindu Marriage Act 1955. இப்போ கணவன் மனைவிக்கு இடையே, இப்போ கணவன் மனைவி இந்த நீதிமன்றத்திலே வழக்கு நடைபெற்று என்ன பண்றாங்க? இந்த அம்மா என்ன பண்றாங்க? 25 of Hindu Marriage Act 1955 படி எனக்கு ஜீவனாம்சம், நிரந்தரமான ஜீவனாம்சம் வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கின்ற போது, அந்த நீதிமன்றமானது அவ்வாறு ஜீவனாம்சம் ஒன் டைம் செட்டில்மெண்ட் வழங்குகின்ற போது எதையெல்லாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை பற்றி என்ன பண்ணாங்க? இந்த நீதிமன்றமானது கீழே இருக்கின்றவற்றை எல்லாம் இதையெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தது. சரி, அதற்கு முன்னதாக இப்போ இந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் வந்தாங்கல்ல, அப்பீல் வந்த பிறகுதான் இந்த நீதியரசர்கள் இந்த வழக்கு மூலமாக இந்த தீர்ப்பு வழங்கினார்கள். அப்படி என்றால் இதற்கு முன்னாலே எங்கே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது, மேல்முறையீடு எங்கே வந்தார்கள், அதன் பிறகுதான் உச்சநீதிமன்றாங்க. அதை முதல்ல பார்த்துருவோம். இப்போ ஃபேமிலி கோர்ட்டில் அங்கே வழக்கு போடுறாங்க. அங்கே என்ன ஆகுதுன்னு சொன்னால், irretrievable break down of marriage under section 24 Hindu Marriage Act 1955ல 1,45,000 per month. அதாவது எப்படின்னா, இவர்கள் இருவருக்கும் திருமணம் ஆகிறது. திருமணமான பிறகு ஒரு சன்னும் பிறக்கிறான். பிறந்த பிறகு என்ன பண்ணா, இவங்க இரண்டு பேருமே பிரிந்து விடுகிறார்கள். பிறகு ஒன்று சேரவே இல்லை. எத்தனை வருடங்களாக ஒன்று சேரவில்லை என்றால், 10 வருஷமா ரெண்டு பேரும் ஒன்று சேரவே இல்லை, தனித்தனியாகவே வாழ்கிறார்கள். அப்ப என்ன சொல்றாங்க நீதிமன்றம்? இனிமேல் இவர்களை, இதான் இர்ரிவெட்டபிள்னா மீண்டும் அவர்கள் ஒன்றாக சேர்வதற்கான வாய்ப்பே இல்லை என்கின்ற அந்த அடிப்படையிலே, அந்த கிரவுண்ட்ல இவர்கள் டைவர்ஸ் வழங்குகிறது. அப்போ இவங்க 24 of Hindu Marriage Act 1950 என்ன சொல்லுது?
இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸ், இடைக்கால அந்த பராமரிப்பு செலவு போட்டாங்க. அதுல நீதிமன்றம் இந்த கணவனானவர் இந்த மனைவிக்கு 1,45,000 எவ்வரி மந்த், அதாவது பர் மந்த், மாதந்தோறும் தர வேண்டும் என்று உத்தரவிட்டது. சரி, பிறகு என்ன பண்றாங்க? ஹைகோர்ட்ல அப்பீல் வரார். யாரு? ஒய்ஃபே சொல்றாங்க, இந்த பணம் எனக்கு பத்தாதுங்க, இது என்னங்க அந்த 1,40,000 மாசத்துக்கு என்னால முடியுமா? ஒரு பையன் அவர் கூட இருக்கிறான், இதை வந்து என்ஹான்ஸ் பண்ண வேண்டும் என்று என்ன பண்றாங்க? அதாவது டெல்லி ஹைகோர்ட்டில் வருகிறார்கள். Enhance amount to 4 lakhs per month. 4 லட்ச ரூபாய், 1,40,000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா அது பத்தாது, இதை 4 லட்சமாக உயர்த்தி தர வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அங்க என்ன பண்றாங்க? அங்கே வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. அங்கே டிசைட் பண்ண பிறகு என்ன பண்றாங்க? Both parties appeal to the apex court. அங்கேயே என்ன பண்ற முடிவுக்கு வந்து தீர்ப்பு வழங்குறாங்க. அதுலேயும் சாட்டிஸ்ஃபை ஆகாம இப்பொழுது எங்க வருகிறது? இந்த உச்ச நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கு வருகிறது. இப்போதான் நம்ம அந்த வழக்கினுடைய பார்க்க போறோம். இதற்கு முன்னாலே ஒரு ட்ரையாங்கலை பார்த்துருவோம் நம்ம. என்ன ட்ரையாங்கல் என்றால், இப்போ மெயின்டெனன்ஸ் ஒய்ஃபுக்கு கொடுக்குறோம்ல, எந்தெந்த பிரிவுகளின் கீழ் பார்த்தீங்கன்னா, இப்போ ஏற்கனவே 125 CrPC 1973, இப்போ BNSS 2023ல 144 ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். 144 பண்ணது, அதாவது 144 தடை உத்தரவு போட்டிருக்காங்கல்ல. அப்போனா இப்போ நம்ம மனைவிக்கு கணவன் வந்து என்ன பண்ணும்? மெயின்டெனன்ஸ் தர வேண்டும் 144 படி அவசர நிலையாக அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல் வந்து 24 வந்து இன்ட்ரீம் மெயின்டெனன்ஸ், கோர்ட்டில் வந்து வழக்கு நடந்துருக்குது, ஃபேமிலி கோர்ட்டில் வழக்கு நடக்குது. அப்போ என்ன பண்ணாங்க? மனைவி கோர்ட்டுக்கு வந்து போக முடியல, இல்லை செலவு காசு இல்லை, பையனை படிக்க வைக்க முடியல. அப்போ என்ன பண்ணலாம்? இடைக்கால பராமரிப்பு வேண்டி போட வேண்டும் என்றால் எந்த ப்ரொவிஷன் படி அந்த ஃபேமிலி கோர்ட்டில் மனு தாக்கல் செய்யலாம் என்றால் 24 of Hindu Marriage Act 1955. சரி, பர்மனெண்ட் அலிமனி வேணும் சார், இனிமேல் வந்து மாதம் மாதம் இவர்கிட்ட போய் வாங்கிக்கணும், எப்போ கொடுப்பாருன்னு தெரியாது, எனக்கு பர்மனெண்ட்டாக வேணும், ஜீவனாம்சம் கொடுத்து சொல்லுங்க ஒன்ஸ் செட்டில்மெண்ட்டா அப்படின்னா எந்த அண்டர் what ப்ரொவிஷன்னா 25 of Hindu Marriage Act 1955 permanent alimony. இந்த மூன்று ட்ரையாங்கலாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, இப்போ ஃபேக்ட்டுக்கு வருவோம். இப்போ இதுதான் இப்போ மெயின்டெனன்ஸ்லேயே இந்து மேரேஜ் ஆக்ட் படி நம்ம வழக்கு தாக்கல் செய்ய போது ஒருவருக்கு மனைவிக்கு இந்த ஜீவனாம்சம் கொடுக்க வேண்டும் என்றால் எதையெல்லாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுந்ததில்ல. அந்த உச்சநீதிமன்றமானது இந்த வழக்கின் மூலமாக 8 பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. இந்த 8 பாயிண்டையும் இந்த பர்மனன்ட் அலிமனி, இந்த ஜீவனாம்ச மனைவி கொடுப்பதற்கு முன்னாலே இதை கருத்தில் எடுத்துக்கொண்டுதான் கொடுக்க வேண்டும் என்று வழங்கிய தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. அந்த 8 அந்த ரெக்குயர்மெண்ட்ஸ் அண்ட் நீட்ஸ் இல்லை கன்சிடரேஷன் என்னவென்றால் ஒன் பை ஒன்னா பார்த்துருவோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, ஸ்டேட்டஸ் ஆஃப் the parties. பார்ட்டிஸ்னா தரப்பினர்கள். தரப்பினர்கள் எல்லாரும் வருவாங்க. யாரு? மனைவி, கணவன், இந்த குழந்தை. இப்போ இந்த 3 பேர் தான் இங்க இருக்காங்க. அப்ப இந்த 3 தரப்பினர்னா இந்த 3 பேரும் சோசியல் அண்ட் ஃபைனான்சியல், இந்த கணவன் மனைவி இந்த பையனுடைய என்ன பண்ணும் சமுதாய ரீதியாக இருக்கின்ற அவர்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அவர்களுடைய பொருளாதார நிலை என்ன, முதல்ல கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதை டிசைட் பண்ணுவோம் முன்னாலே. இரண்டாவது என்ன? Reasonable needs. இந்த ரீசனபிள் வேர்டு தான் லாவிலேயே நிறைய இடத்துல நம்ம புக்கில் பார்த்தா ரீசனபிள். அப்போ சொல்லுவோம்ல, reasonable complaint, reasonable suspicion exist, அரசு சொல்ல மாதிரி ரீசனபிள் என்பது நியாயமான தேவைகள் of the wife and the dependent of children. என்ன சொல்றாங்க? இந்த ஒய்ஃப் இருக்காங்கல்ல, இவருக்கு என்ன நியாயமா தேவையோ. இல்லை சார், நான் வந்து டெய்லி நான் சினிமாவுக்கு போவேன், டெய்லி ஹோட்டலில் தான் சாப்பிடுவேன், நான் அப்பப்போ அடிக்கடி வெளியே ஃபாரின் சிங்கப்பூர்லாம் போவேன், அது இல்லை. என்ன உங்களுக்கு நியாயமா உங்கள் வாழ்வாதாரத்திற்கு என்ன தேவை என்பதையும், அதே போன்று இப்போ இந்த அம்மா தான் இந்த கேஸில் பார்த்தீங்கன்னா இந்த சன் வந்து யாருடைய கஸ்டடியில் இருக்காருன்னா அம்மாவுடைய கஸ்டடியில் தான் இருக்கிறான். அப்போ இந்த குழந்தைக்கு என்ன படிக்கிறான்? டிபெண்டன்ட்னா இவளை சார்ந்திருப்பவர்கள். டிபெண்டன்ட்னா இந்த இவர் சப்போஸ் ஹஸ்பண்டை சார்ந்து இருப்பவர்களோ இல்லைன்னா இந்த மனைவியை சார்ந்திருப்பவர்களுடைய அவர் பார்க்கணும். இப்போ இங்கே என்னன்னா இந்த மனைவியை சார்ந்திருப்பவர்கள் யாரு? பையன் இருக்கிறான், அவனுடைய அந்த நீட்ஸ் என்ன? இப்போ சப்போஸ் வந்து சென்னை ஸ்கூலில் படிக்கிறான், அவனுடைய எஜுகேஷனுடைய ஸ்டேட்டஸுக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்கும். இல்லை அவன் வந்து எயில்மெண்ட்ஸில் இருப்பான், சப்போஸ் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது. இந்த மாதிரி இதையெல்லாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது. மூன்றாவது என்ன? பார்ட்டிஸ். நான் எப்பெல்லாம் பார்ட்டிஸ் சொல்லும் போதோ அந்த வழக்கில் கணவன் மனைவி பையன் அப்படின்னு எடுத்துங்க. Individual qualifications and employment status. என்ன சொல்றாங்க? இப்போ இந்த அம்மா எம்பிஏ படிச்சுட்டு இருக்காங்க, இவர் பார்த்தீங்கன்னா எம்பிபிஎஸ் படிச்சிருக்காரு. அப்போ ஒவ்வொருவருடைய அந்த கல்வி தகுதியை அதை பார்த்தல் வேண்டும். சரி, படிச்சுட்டாங்க. இப்போ படிச்சதுக்கு அந்த மாதிரி இப்போ பிபிஏ படிச்சாங்க, எம்பிஏ படிச்சாங்க, இவர் படிச்சிருக்காருன்னா அப்போ அவங்களுடைய எம்ப்ளாய்மெண்ட் என்ன வேலை செய்கிறார்கள், எந்த வேலையில் அவர் இருக்கிறார்கள் என்பதை யார் கணவனோ மனைவியோ பையனோ குழந்தை மைனர் சைல்டு, அதனால அவனுடைய கன்சிடரேஷன் இல்லை. அப்போ கணவன் மனைவி இருவர்களுடைய கல்வி தகுதியும் இண்டிவிஜுவல் சொல்லிட்டாங்க ஒவ்வொருடைய. அதே போன்று அவர்கள் வேலை செய்கின்ற அந்த ஸ்டேட்டஸ் என்ன தகுதி, மேனேஜரா இருக்காரா, இல்லை வந்து ஆபீசரா இருக்காரா, இல்லை பியூனா இருக்காரா, இல்லை இந்த அம்மா வந்து ஒரு நர்ஸா இருக்காங்க, என்ன ஸ்டேட்டஸ் என்ன தகுதி நிலை இருக்கிறார்கள் என்பதை நாம் அதை கருத்தில் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். அடுத்து 4 பார்த்தீங்கன்னா independent income or assets owned by the applicant. நம்ம எப்பவுமே இப்போ ஃபேமிலி கோர்ட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் நடக்கும்போது மெயின்டெனன்ஸ் பெட்டிஷன் போட்டால் என்ன சொல்லுவாங்க? அசஸ் அண்ட் லைபிலிட்டி கொடுவாங்க. அவங்க உங்களுடைய சொத்தினுடைய மதிப்பு என்ன, என்ன இருக்குது, என்னென்ன வருமானம் வருது, இது கணவருக்கு அப்போ நீங்கள் சொல்கிறீங்களே அது கொடுங்க, என்ன வருமானம், அந்த ஆதாரங்களை. அப்போது இதாவது இண்டிபெண்டன்ட் இன்கம், இந்த அம்மாவுக்கு அப்பா கொடுக்கும் மூலமா சொத்து வருது அது வருதுலாம் இல்லை, இண்டிபெண்டன்ட் தனிப்பட்ட முறையில் இந்த மனைவிக்கு என்ன வருமானம் வருகிறது, கணவனுக்கு என்ன வருமானம் வருகிறது, அதே போன்று அல்லது வந்து என்ன பண்ணும், அவருடைய அசட் சொத்து ஆதாரம் என்ன இருக்குது, எவ்வளவு சொத்துக்கள் இருக்குது என்பதை பற்றி எல்லாம் அதை என்ன பண்ணும், கருத்தில் எடுக்க வேண்டும். இங்க சொல்றது வந்து அப்ளிகேண்ட் தான் சொல்றாங்க. அப்ப அப்ளிகேண்ட் யாரு? இங்க மனைவி தான். அப்ப இந்த அம்மாவனுடைய தனிப்பட்ட வருமானம் என்ன, இந்த அம்மாவுடைய சொத்து மதிப்பு என்ன, என்ன இருக்கின்றது என்பதை கருத்தில் எடுத்துக்கொள்ளுதல் வேண்டும். சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா 5 வாங்க. Standard of life enjoyed by the wife in the matrimonial home. இப்போ நல்ல விஷயம் பார்த்துங்க. இந்த அம்மா இது ஹஸ்பண்டு கல்யாணம் ஆச்சு. இதுக்கு முன்னால் அந்த அம்மா வந்து என்ன பண்ண, ரொம்ப ஏழை பூவர் ஃபேமிலியில் வாழ்ந்துருக்காங்க. இப்போ கணவர் வந்து நீதிமன்றம் சொல்லும் போது, சார் அவங்க வந்து ரொம்ப புவர் ஃபேமிலி, அவங்க வந்து ஒரு வேளை சாப்பிடுவாங்க, ரெண்டு வேளை சாப்பிடுவாங்க, நார்மல் லைஃபுங்க. அதனால வந்து அவங்களுக்கு வந்து இவ்வளோ காசு நான் கொடுக்கலன்னு சொல்லாமான்னா சொல்லாமா? நோ. இங்க என்ன சொல்றாங்கன்னா மேட்ரிமோனியல் ஹோம், நீ கல்யாணத்துக்கு முன்னா எப்படியா வாழ்ந்துருக்கலாம் அந்த அம்மா. கல்யாணம் இவர் வந்து பெரிய பிக் ஷாட் ஆபீசர், பங்களாவில் தான் வாழ்றாரு, டெய்லி கார்ல போயிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி இந்த அம்மா வாழ்ந்தாங்கல்ல, அந்த மாதிரி திருமண வாழ் அந்த குடும்பத்தில் இவர் வாழ்ந்த அந்த நிலைக்கு ஏற்றவாறு அவர் என்ன பண்ணும், அதற்கான அந்த பர்மனன்ட் அலிமணி, அந்த ஜீவனாம்சம் கொடுப்பதற்காக அதை கருத்தில் எடுத்துக்கொண்டோம். இல்லைங்க நீங்க ஏழையா இருக்கிறீங்க, முன்ன கல்யாணத்துக்கு முன்ன இப்போதானே நீங்க வந்து பணக்கார கணவனை கல்யாணம் பண்ணீங்க, அதனால இந்த வருமானத்தை நாங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த வாழ்க்கை நீங்க எதை அனுபவித்தீங்களோ, கணவன் வீட்டில் என்ன வாழ்க்கை அனுபவித்தீர்களோ அது கொடுப்பான்னு சொல்ல முடியாது. அப்ப என்ன சொல்றாங்க, கணவன் வீட்டில் என்ன வாழ்க்கையை இந்த மனைவியானவர் வாழ்ந்தாரோ அந்த வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி அவருடைய அந்த அலிமணி, பர்மனன்ட் அலிமணி கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லுகின்றது. சரி, சிக்ஸ்த் என்ன, Any employment sacrifice made for the family responsibilities. இப்போ உதாரணத்துக்கு பாருங்க, நம்ம வழக்கிலே பார்ப்போம். இப்போ கணவன் மனைவி பையன் இருக்கான். இந்த அம்மா படிச்சிருக்காங்க, MBA படிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு தான் சொல்றேன், இல்லஸ்ட்ரேஷன் தான், இல்லஸ்ட்ரேஷன். இந்த அம்மா வேலைக்கு போயிட்டாங்கன்னா இந்த குழந்தையை பராமரிக்க முடியாது. குழந்தை முக்கியமா பணம் சம்பாதிக்கணுமா அப்படின்னு வருகின்ற போது இந்த அம்மா என்ன பண்றாங்க, தன்னுடைய வேலையை சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. அவ்வாறு தன்னை சார்ந்திருக்கிறவர்களுக்காக ஏதாவது வேலையை சாக்ரிஃபைஸ் செய்திருக்காங்களா, வருமானத்தை தியாகம் பண்ணியிருக்காங்களா? Even though is qualified and என்ன பண்ண அவரால் சம்பாதிக்க முடியும் என்கின்ற இருந்த போதிலும் தன்னை சார்ந்து இருக்கின்ற இந்த குழந்தைக்காக, இந்த பையனுக்காக என்ன பண்றாங்க, அதை தியாகம் பண்ணியிருக்கிறாங்களா எந்தாவது வேலையை என்பதை என்ன பண்றோம், நீதிமன்றம் இந்த பர்மனன்ட் அலுமினி கொடுப்பதற்கு முன்னாலே அதை கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது. சரி, அடுத்து அந்த குழந்தைக்கு மட்டும் இல்லை, ஃபேமிலி ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த குடும்பத்தினுடைய பொறுப்பு காரணமாக. இப்போ குழந்தையே இல்லை, ஆனால் அந்த குடும்பத்தை வந்து எல்லாத்தையும் மெயின்டைன் பண்றாங்க. அவங்க விட்டாங்கன்னா அந்த குடும்பமே ஒரு மாதிரி ஆயிடும். அந்த பொறுப்பு இருக்கின்ற போது அதை என்ன பண்ணாங்க, வேலையை தியாகம் பண்ணுகிறார்கள். இப்போ செவன்த் பாருங்க, 7, Reasonable litigation cost for non working wife. இது என்னது? சப்போஸ் இந்த மனைவியானவர் வேலை எதுவும் செய்யலை அப்படின்னு சொன்னா, இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு போட்டுட்டாங்க, நீதிமன்றத்துக்கு வந்து போகணும். அப்போ அவங்களால சம்பாதிக்கவே இல்லையே, அப்போ அவங்களுக்கு வந்து போகின்ற, அதாவது நீதிமன்றத்தினுடைய அந்த வழக்காடுகின்ற அந்த செலவு தொகைகளை அவர்களுக்கு எவ்வளவு ஆகுது என்ன என்பதை கருத்தில் கொண்டு என்ன பண்ணும், அதையும் கருத்தில் கொண்டு நியாயமாக அந்த பெண்ணுக்கு கொடுத்தல் வேண்டும், அதை கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது. கடைசியாக சொல்றது பாருங்க, இது எல்லாம் ஒய்ஃபுக்கு சொல்லிட்டாங்க. கடைசியா மட்டும்தான் financial capacity of the husband is income, maintenance obligations and liabilities. இதெல்லாம் மனைவிக்கு. இப்போ கடைசியா என்ன சொன்னாங்கன்னா, இவ்வளெல்லாம் சரிதான், யாரு கொடுக்கணும் அதெல்லாம்? அதுக்கு ஆதாரம் எங்க இருந்து இருக்குது? இந்த கணவர் தான். அப்போ கடைசியா என்ன பண்ணாங்க, கணவனை நீங்க கேட்கறாங்க 4 லட்சம் கொடுன்னு கேட்டாங்கல்ல இப்ப இந்த வழக்குல, அந்த 4 லட்சம் கொடுப்பதற்கான இவருக்கு என்ன இருக்குது, அந்த ஃபைனான்சியல் கெப்பாசிட்டி, கணவருக்கு பொருளாதார ரீதியான அந்த சக்தி இருக்கின்றதா என்பதை கருத்தில் பார்க்க வேண்டும். அப்புறம் வந்து இன்கம், வருமானம் எவ்வளவு வருது, இவர் சம்பாதிக்கிற செய்யலாம், ஆனால் வீட்டில் உட்கார்ந்தாவே இவர் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அந்த அப்பார்ட்மெண்ட்ஸ் மூலியமாக ரெண்டே வந்து 3 லட்சம் 4 லட்சம் மாதம் வருது, ப்ளஸ் வேற ஒரு தொழில் செய்கிறார், அது மூலியமாக வருமானம் வருது. அப்புறம் இந்த மாதிரி நிறைய வருமானம் இருக்குதுல்ல, அந்த இன்கம் எல்லாம் இவருக்கு எவ்வளவு வருது என்பதை கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பிறகு என்ன வேண்டும், இன் மெயின்டெனன்ஸ் ஆஃப், அதாவது மெயின்டெனன்ஸ் ஆப்ளிகேஷன்ஸ், என்ன கடமை, இதை பராமரிப்பதற்கான ஆப்ளிகேஷன்ஸ் என்ன இருக்கின்றது, இவருக்கு கடமை என்ன, உண்மையிலே கடமை இருக்கா இல்லையா என்ன என்பதை அதையெல்லாம் கருத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். கடைசியாக சொல்ற அந்த லயபிலிட்டிஸ், கடப்பாடுகள், லயபிலிட்டிஸ் கடமை கடப்பாடுகள் சொல்வல்ல, அந்த மாதிரியான இவருடைய கடைசியாக என்ன சொல்றாங்க, கணவனுடைய இந்த மாதிரியான அவருடைய இன்கம் பார்க்கணும், அவருடைய ஃபைனான்சியல் கெப்பாசிட்டியை பார்க்கணும், அதே போல வந்து அவருடைய மெயின்டெனன்ஸ் அப்ளிகேஷன் அண்ட் லயபிலிட்டிஸை பார்த்து தான் இந்த மனைவிக்கு ஜீவனாம்சம் கொடுப்பதை தீர்மானிக்க வேண்டும் என்று சொல்கிறது. இதுதான் 8 guidelines. Is very very important. சரி, இப்போ அப்படியே கொஞ்சம் ஃபேக்ட் வந்துடும். இந்த வழக்கில் இந்த கைட்லைன்ஸை ஃபாலோ பண்ண வேண்டும். ஆனால் இந்த கைட்லைன்ஸை எவ்வாறெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றி சொல்லியிருப்பாங்க நீதியரசர்கள். என்னன்னு பார்ப்போம். The above said factors do not lay down a straight jacket formula, but act as a guideline while deciding permanent alimony. என்ன சொல்லிட்டாங்க சார்? 8 கைட்லைன் சொல்லிட்டாங்க. அதை அப்படியே எடுத்துக்கொண்டு இந்த பர்மனன்ட் அலிமனியை டிசைட் செய்யக்கூடாது. ஆனால் இவற்றை என்ன பண்ணும், இதை ஒரு வழிகாட்டுதலாக எடுத்துக்கொண்டு இந்த பர்மனன்ட் அலிமனியை தீர்மானிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். சரி, அடுத்து என்ன? The permanent alimony amount should be decided in such a manner that does not penalize the husband. இதான் முக்கியம். Does not penalize the husband but ensure a decent standard of living for the wife. இவ்வாறு இப்போ வந்து நீதிமன்றம் சொல்றாங்கல்ல, இந்த நீதிமன்றம் வழங்குது யாரு? இந்த ஒய்ஃபுக்கு பர்மனன்ட் அலிமனி வழங்குகின்ற போது, அப்படியா இவ்வளோலாம் கொடுமைப்படுத்திருக்கானா, பாவம் வாழவே இல்லை, ஒய்ஃப் தனியாக இந்த குழந்தையா கூட போய் பிரிஞ்சு வாழ போறாங்க, அப்படியா இவனுக்கு தண்டனை கொடுக்கணும், தண்டனை கொடுத்து இவனுக்கு இவ்வளோ சொத்து இருக்குது, இவனுக்கு இவ்வளோ 100 கோடி இருக்குது, 60 கோடி போடுவோம் அப்படின்னு ஒரு தண்டிக்கத்தக்க கூடியதாக பின்லைஸாக இந்த கணவனை தண்டிக்கக்கூடிய வகையிலே அந்த பர்மனன்ட் அலிமனி இருக்கக்கூடாது. ஆனால் இவர்களுடைய அந்த வாழ்வாதாரத்தை அதாவது என்ஷூர் உறுதிப்படுத்துகின்ற வகையிலே இவருக்கு வாழ்வதற்கு என்ன தேவைப்படும், நல்லாக அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு, இந்த குழந்தையோடு காப்பாற்றி வாழ்வதற்கு என்ன தேவை, அவர்களுக்கு என்ன எவ்வளவு தொகை நாம் டிசைட் பண்ணி கொடுக்கலாம் என்பதை அதை உறுதிப்படுத்தி கொடுத்தல் வேண்டும் என்று சொல்கிறது. சரி, கடைசியாக லுக்கிங் டுவர்ட்ஸ் the fact, இந்த வழக்கில் என்ன தீர்ப்பு சொன்னாங்க, என்ன ஃபேக்ட் என்று சொன்னால், இப்போ இது முடிஞ்சிச்சுல, ஏன்னா வந்து கணவன் மனைவி ஒரு சைல்டு, that means பாய். இதில் என்ன சொன்னாங்கன்னா, wife was unemployed and worked as a homemaker while husband employed in managerial role in a foreign bank earning 10 to 12 lakhs salary per month. Okay, court deemed appropriate to keep permanent alimony 5 crores part of one time settlement. இப்போ என்ன சொல்லிட்டாங்க கடைசியாக இந்த வழக்கில், இந்த அம்மா வந்து இப்போ ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்லல, இப்போலாம் ஹவுஸ் ஒய்ஃப்னு இல்லை, ஹோம் மேக்கர். ஏன்னா அந்த வீட்டையே அவர் தான் என்ன பண்ணுறாங்க, அதை கட்டி காத்து உருவாக்கி எல்லாத்தையும் பார்க்குறாங்க. அதனால இவருக்கு எந்த விதமான வேலையும் செய்யவில்லை. ஆனால் அந்த குடும்பத்தில் அவருடைய ஹோம் மேக்கராக இருக்கின்றார். இதை கருத்தில் கொண்டும் அதே போன்று இவர் என்ன பண்றாருன்னா, நல்ல ஆபீசர், நல்ல அலுவலர், அதுவும் எங்க ஃபாரின்ல, வெளிநாட்டு அயல் நாட்டில் பயங்கர ஆபீசராக இருக்காரு. மாசம் எவ்வளோன்னு தெரியுமா? 10லேருந்து 12 லட்சம் மாசம் சம்பாதிக்கிறாரு. இவ்வாறு சம்பாதிக்கின்ற போது அப்ப என்ன பண்றாரு, இந்த கோர்ட் என்ன பண்றாங்கன்னா, என்ன பண்ணணும், அதாவது மாசத்துக்கு பர் மந்த் எவ்வளோ சம்பாதிக்கிறாரு, இதையெல்லாம் கருத்தில் கொண்டு இந்த நீதிமன்றம், உச்ச நீதிமன்றமானது இவருக்கு 5 கோடி ரூபாய் ஒன் டைம் செட்டில்மெண்ட்டாக ஜீவனாம்சமாக மனைவிக்கு மற்றும் அந்த குழந்தைக்கு கொடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கினார்கள். எனவே இப்ப என்ன, இந்த லீகல் அப்டேட்ல சொல்றாங்கன்னா, ஒரு permanent alimony as per 25 of Hindu Marriage Act 1915 படி மனு தாக்கல் செய்யப்படுகின்ற போது அதை டிசைட் செய்வதற்கு முன்னாலே, அந்த மனைவிக்கான நிரந்தரமான ஜீவனாம்சம் கொடுப்பதற்கு முன்னாலே இந்த 8 பாயிண்ட்ஸை பார்த்துதான் அதன் பிறகு தீர்மானிக்க வேண்டும் என்று சொல்வதுதான் இந்த வழக்கு என்று கூறி, இது போன்ற உங்களிடம் வருகின்ற இப்போ வந்து பாதிக்கப்பட்ட மனைவி வந்தார்னா நீங்க இந்த வழக்கை பயன்படுத்தி, அதே மாதிரி கணவனுக்கும் இது வந்து இதை தாண்டி ஏதாவது ரெண்டு பேருக்கும் அப்ளிகபிள் தான். அது பாதிக்கப்பட்ட கணவனுக்கும் பாதிக்கப்பட்ட மனைவிக்கும் அப்பீல் ஆகின்ற போது இந்த வழக்கானது பேருதவியாக இருக்கும் என்று கூறி மேலும் ஒரு அப்டேட்டில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.